சொத்து அபகரிப்பு விவாகரத்தில் கவுண்டமணிக்கு நீதிமன்றம் கொடுத்திருக்கும் தீர்ப்பு தான் தற்போது இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. சென்னை கோயம்பேடு ஆற்காடு சாலையில் நளினிபாய் என்பவருக்கு சொந்தமாக இருந்த நிலத்தை நடிகர் கவுண்டமணி அவர்கள் 1996ஆம் ஆண்டு வாங்கியிருந்தார். பின் இவர் அந்த நிலத்தை ஸ்ரீ அபிராமி ஃபவுண்டேஷன் என்ற கட்டுமான நிறுவனத்திடம் கொடுத்திருக்காரு. பின் இவர் 22,700 சதுர அடி பரப்பிலான இந்த நிலத்தில் 15 மாதங்களில் வணிக வளாகத்தை கட்டி முடிக்க வேண்டும் என்று ஒப்பந்தம் போட்டு இருக்கிறாரு. இதற்காக 3 கோடி 58 லட்சம் ரூபாய் ஒப்பந்தம் பேசப்பட்டதாம். அதன்படி 1996ஆம் ஆண்டு முதல் 1999ஆம் ஆண்டு வரை 1 கோடியே 40 லட்சம் ரூபாய் தொகையை கவுண்டமணி செலுத்தியிருக்காரு. இதனைத் தொடர்ந்து வளாக கட்டுமான பணிகள் எதுவும் 2003ஆம் ஆண்டு வரை தொடங்கவே இல்லையாம். பின் இது தொடர்பாக கவுண்டமணி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காரு. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. அப்போது சம்பந்தப்பட்ட நிலம் தொடர்பான கடிதத்தை ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு. அதற்கு பின் விசாரணையில் 46,51,000 ரூபாய்க்கு மட்டுமே கட்டுமான பணிகள் முடிக்கப்பட்டிருக்குதாம். ஆகவே கவுண்டமணியிடம் 63 லட்சம் ரூபாய் அதிகமாகவே கட்டுமான நிறுவனம் வாங்கியிருப்பதாக அறிக்கையில் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில கவுண்டமணி இருந்து வாங்கிய 5 கிரவுண்டு, அதாவது 454 சதுரடி நிலத்தை மீண்டும் அவரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் 2008ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் 1 லட்சம் ரூபாய் மாதம் ஒன்றுக்கு கவுண்டமணிக்கு இழப்பீடாக கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு கொடுத்திருக்காங்க. மேலும் இந்த உத்தரவை எதிர்த்து ஸ்ரீ அபிராமி ஃபவுண்டேஷன் 2019ஆம் ஆண்டு உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க. அந்த மனுவை விசாரித்த போது தனி நீதிபதியின் உத்தரவை உறுதி செய்து கட்டுமான நிறுவனத்தின் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடியும் செஞ்சிருக்காங்க. கவுண்டமணி கொடுத்த 5 ஏக்கர் இடத்தை மீண்டும் அவரிடம் ஒப்படைக்கும்படி அபிராமி ஃபவுண்டேஷனுக்கு உத்தரவு போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உரிமை இல்லாமல் சொத்தை ஆக்கிரமித்து வச்சிருந்ததுனால கவுண்டமணிக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் சொல்லி உத்தரவும் இட்டிருக்காங்க. தமிழ் சினிமா உலகில் காமெடியில் ஜாம்பவனாகவும் சக்கரவர்த்தியாகவும் திகழ்ந்தவர் தான் கவுண்டமணி. அன்றும் இன்றும் என்றும் இவருடைய காமெடிக்கு எவரும் நிகரில்லை என்று சொல்லலாம். காமெடி என்றாலே அனைவருக்கும் முதலில் ஞாபகத்தில் வருவது கவுண்டமணி பெயர்தான். அந்த அளவுக்கு தன்னுடைய நகைச்சுவை திறமையின் மூலமா மக்களை தன்வசம் படுத்திருக்காரு. இவர் ரஜினி கமல் காலகட்டம் தொடங்கி தற்போது உள்ள நிறைய நடிகர்கள் வரை பல்வேறு படங்களில் நடிச்சிருக்காரு. சிறிய இடைவெளிக்கு பின் தற்போது இவர் கம்பேக்கும் கொடுத்திருக்காருன்னு சொல்லலாம். அதெல்லாம் தாண்டி தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய கதாநாயகனாகவும் வாழ்ந்திருக்காருன்னு சொல்லலாம். அந்த டைம்ல கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச காசுல ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பை வாங்கி அதில் ஒரு ஷாப்பிங் மால் கட்டணும்னு ஆசைப்பட்ட கவுண்டமணி அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏமாற்றப்பட்டு கிட்டத்தட்ட 20 வருஷம் இந்த கேஸ் நடந்திருக்கு. இந்த கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கவுண்டமணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மால் கட்டுற ஐடியாவை விட்டுட்டு எப்படியாவது என் காசு வந்தால் போதும்னு சொல்லி நீதிமன்றத்தில் ஆஜராயிருக்காரு. இதெல்லாம் தாண்டி இவருக்கு கிட்டத்தட்ட 80 வயசு ஆகுதுன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த 80 வயசுலேயும் பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காரு, நான் இந்த காசு தான் கொடுத்தேன், இந்த டைமில் தான் கொடுத்தேன்னு சொல்லி அவ்வளோ தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காரு. அந்த ஒரு விஷயம் தான் எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். சினிமா துறையில் பணம் சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம், அந்த கால கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை இப்படி மற்றவங்க கிட்டலாம் கொடுத்து ஏமாற முடியாதுன்னு சொல்லி ரொம்ப தெளிவாக பேசியிருக்காரு கவுண்டமணி. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.